இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வர்றக்குள்ளேயும் போதும் போதும்னு ஆயிடுது. டென்ஷனுக்கு பஞ்சமே இல்லைங்க. நம்ம அந்த மைண்டை மாத்துறதுக்காண்டி ரொம்பவே நிறைய விஷயங்கள் பண்ணுறோம். டிவி, மொபைல், லேப்டாப்ஸ், இன்டர்நெட் இந்த மாதிரி அதிகமாக நம்ம எல்லாத்துக்குமே அடிக்ட் ஆகிட்டோம். அது மட்டும் இல்லாமல் இல்லாட்டி ஒரு சில சமயம் நமக்கு பிடிச்ச உணவை சாப்பிடணுன்ட்டு சாப்பிட்றோம். ஆனால் அதை அளவாக சாப்பிடாம அளவுக்கு அதிகமாக சாப்பிட்டு நம்ம உடம்பையும் கெடுத்துக்கிறோம். இப்படி ஒரு விஷயத்தை மாத்துறதுக்காண்டி நம்ம பல தப்பான விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். அந்த காலகட்டத்திலலாம் வீட்டுக்கு ஒரு ஊஞ்சல் கட்டாயமாக வச்சிருந்திருக்காங்க. ஊஞ்சல் ஆடுறதுனால நமக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஊஞ்சல் ஆடுறதுனால 16 நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் ஊஞ்சல் ஆடுறது ரொம்பவே பிடிக்கும். சங்க காலத்துல இருந்து இப்ப வரைக்கும் விளையாடுற விளையாட்டுல ஊஞ்சலும் ஒண்ணு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை கொங்கு நாட்டார் வந்து தூளி இல்லைன்னா தூரி அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்களாம். ஆண்கள், பெண்கள், குழந்தைகள்னு எல்லாருக்குமே இந்த விளையாட்டு ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அரச குமாரிகள்ல இருந்து சாதாரண குடும்பத்து பெண்கள் வரைக்கும் இந்த விளையாட்டு அவங்க தோழிகளோட விளையாடுறது ரொம்ப குதூகலமா விளையாடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊஞ்சல்ல பல வகை உண்டு. ஆலமர விழுதான செஞ்ச ஊஞ்சல், பொன் ஊஞ்சல், கயிற்று ஊஞ்சல் இப்படி நிறைய இருக்குது. ஆலமரத்துல விழுதுகளை வச்சு அதை கட்டி இது பண்ணிருவாங்க. அந்த விழுதுகளை பிடிச்சிட்டு குழந்தைகள், சிறியவர்கள்னு எல்லாருமே அந்த ஊஞ்சல்ல ஆடுவாங்க. ஆலமரத்துல இருந்து தொங்குற அந்த 2 விழுதுகளை ஒன்றா முடிச்சு போட்டு கட்டி அதை அமர்ந்து உட்கார்ந்து விளையாடி இருக்காங்க அந்த காலத்துல. கயிற்று பயன்பாட்டுக்கு வந்தக்கப்புறம் உறுதியான கிளைகள் கொண்ட மாமரம், வேப்ப மரம், புளிய மரம் ஆகிய மரங்கள்ல வந்து என்னன்னா கயிற்றை கட்டி தொங்க விட்டு அது நடுவுல சாக்கு இல்லைன்னா ஒரு கெட்டியான போர்வையை வச்சு அமர்ந்து ஊஞ்சல் ஆடி விளையாண்டுருக்காங்க. அரண்மனையில மகாராணிகள் அந்த புறத்துல அவங்களுக்கு ஒரு பூங்கா இருக்கும். அந்த பூங்கால தங்கத்தால பூசப்பட்ட ஒரு பொன்னூஞ்சலும் வைப்பாங்களாம் அரசர்கள். அதுல அரசர், அரசியர், இளவரசின்ட்டு இப்படி எல்லாருமே ஆடி மகிழ்வாங்களாம். நாளடைவுல ஊஞ்சல் செய்வதுல ஒரு சில மாற்றங்கள் உண்டாச்சு. மரப்பலகையில செஞ்சாங்க. அதுக்கு இடையில 2 இரும்பு கம்பியால சங்கிலியை வச்சு இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிற்காலத்துல வந்து என்னன்னா ஒரு சில பேரு வீட்டுக்கு பின்னாடி கார்டன்ல மரப்பலகையில ஊஞ்சல் கட்டி ஆடி விளையாடவும் செய்யறாங்க. வீட்டுல பயன்படுத்துற பொருள்லயே பெண்களுக்கு மிகவும் அந்த காலத்துல பிடிச்ச ஒண்ணு ஊஞ்சல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஊஞ்சல் ஆடும்போது என்னன்னா நம்மளோட கவலைகள் எல்லாமே காற்றுல பறந்து போயிரும், நம்மளோட மனசும் லேசாயிரும்னு சொல்லியிருக்காங்க. அதனாலேயே எல்லார் வீட்லயும் ஊஞ்சல் கட்டாயமா இருந்திருக்குது. அது மட்டும் இல்லாம காலப்போக்குல எல்லாத்துக்கும் ஒரு சிலருக்கு வீடுங்கள் மாற்றம் அடைஞ்சனால அவங்கவுங்க வசதிக்கேத்தாப்புல ஊஞ்சல் செஞ்சு விளையாண்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட், ஊஞ்சல் ஆடுறதுனால உங்க உடலுக்கு ரொம்ப ஆரோக்கியம் மட்டும் இல்லாம மனசுக்கும் ஆரோக்கியத்தை தரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க.
ரெண்டாவது, நீங்க ஊஞ்சல் ஆடுறதுனால உங்களுக்கு எதிர்மறை எண்ணங்கள் வராது, நீங்க ரொம்ப பாசிட்டிவா திங்க் பண்ணுவீங்க அப்படின்ட்டு சொல்றாங்க. மூன்றாவது, உங்களுக்கு மேலும் அதிக அதிகமான மகிழ்ச்சி பெருகும், நீங்க நிறைய நல்ல எண்ணங்களை யோசிப்பீங்க. நாலாவது, இந்த காரணத்தினாலேயே திருமணங்கள்ல ஊஞ்சல் சடங்கு நடத்தப்படுது. அஞ்சாவது, நீங்க ஊஞ்சல் விளையாடுறதுனால உங்களோட மனசோர்வு எல்லாமே நீங்கி உங்களோட உடம்பும் மனசும் புது உற்சாகத்தை அடையும். ஆறாவது, ஊஞ்சல் ஆடும்போது முதுகு தண்டுக்கு அதிகமா ரத்த ஓட்டம் பாயிறனால உங்க மூளை நிறையவே சுறுசுறுப்பா இருக்கும். இன்றைய காலகட்டத்துல ஆண்கள் பெண்கள் இப்படி ரெண்டு பேருமே கம்ப்யூட்டர்ல மணிக்கணக்கா உட்கார்ந்து இருக்கிறனால அவங்க முதுகு தண்டு ரொம்பவே கொஞ்சம் வளைஞ்சு போன மாதிரி இருக்கும். நீங்க ஊஞ்சல் விளையாடுறது மூலமா உங்களுக்கு புத்துணர்ச்சி உண்டாகும். அது மட்டும் இல்லாம இரத்த நாளங்கள் எல்லாமே உங்களுக்கு இரத்த ஓட்டத்தோட நல்லாவே பாயும் அப்படின்ட்டு சொல்றாங்க. 7, நீங்க தோட்டத்துல ஊஞ்சல் வச்சு நீங்க விளையாண்டு உட்கார்ந்து ஆடுனீங்கன்னா உங்களுக்கு மைண்டுக்கு ரொம்ப ரெஃப்ரெஷிங்கா இருக்கும். ஏன்னா அங்க இருக்கிற மரம் செடி கொடி மூலமா உங்களுக்கு அதிக அளவு ஆக்சிஜன் உங்களுக்கு சப்ளை ஆகும். இது மூலமா உங்களுக்கு இதய நோய் சுத்தமா வராது அப்படின்னு சொல்றாங்க. 8, நீங்க ஊஞ்சல் ஆடுறனால உங்க உடல்ல உள்ள ரத்த ஓட்டம் சீரா ஓடுது, அதிகமா அது இதயத்துக்கு சப்ளை பண்றனால உங்க உடல் ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கும். 9, சாப்பிட்ட உடனே நீங்க அரை மணி நேரம் ஊஞ்சல் உட்கார்ந்து தாராளமா ஆடலாம். நிறைய பேர் சாப்பிட்ட உடனே ஊஞ்சல் ஆடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நீங்க வேகமா ஆடாம மிதமான வேகத்துல ஆடினீங்கன்னா உங்களுக்கு உணவு செரிக்க அது உதவும். 10, நீங்க கோபமா இருக்கிறப்ப ஊஞ்சல் ஆடினீங்கன்னா உங்க கோபம் எல்லாமே தணிஞ்சு போயிரும். 11, நீங்க வெளியில வேலை பார்த்துட்டு ரொம்பவே களைப்பா வருவீங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க ஊஞ்சல்ல உட்காந்து உங்க கண்களை மூடி தலையை தூக்கி நீங்க உயர்த்தி நீங்க படுத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே ரிலாக்ஸா இருக்கும். அதுவும் இல்லாம உங்க உடல்ல இருக்கிற ஒவ்வொரு பகுதியும் ரிலாக்ஸா இருக்கும். உங்க மைண்டும் ரொம்பவே அமைதியாகும் அப்படின்னு சொல்றாங்க. 12, பழங்காலத்துல எல்லார் வீட்லயும் ஊஞ்சல் வரவேற்பறையில கட்டி வச்சிருப்பாங்க. 13, அந்த காலத்துலலாம் எந்த ஒரு சுபகாரியத்தையும் பேசுறப்பையும் ஊஞ்சல்ல உட்காந்து பேசுறதுதான் முக்கியமான வழக்கமா வச்சிருக்காங்க. 14, நீங்க இந்த ஊஞ்சலை பயன்படுத்தாம இருந்தீங்கன்னா உங்க வீட்டுல இருந்து நீங்க அதுல உட்காந்து ரிலாக்ஸ் பண்ண ஆரம்பிக்கணும். 15, நீங்க ஏதாச்சும் ஒரு முடிவு யோசிப்பீங்க, நம்ம என்ன டிசிஷன் எடுக்கிறதுன்னு தெரியாம ரொம்பவே டென்ஸ்டா இருப்போம். அந்த மாதிரி டயத்துல நீங்க ஊஞ்சல்ல உட்காந்து யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு கிளியர் மைண்டா எல்லாமே ஆன்சர் கிடைக்கும். 16, எல்லாருமே மறந்த இந்த ஊஞ்சலை நீங்க யார் யாரெல்லாம் வீட்டில் இருந்து இன்னும் உபயோகப்படுத்தலையோ கண்டிப்பா இந்த ஊஞ்சல்ல உட்காந்து ஆடி பாருங்க. உங்க மைண்ட் ரொம்பவே ரிலாக்ஸிங்கா இருக்கும்.